சமீபத்தில் சிரியாவின் டமாஸ்கஸில் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. இதில் அங்குள்ள ஈரான் தூதரகம் கடும் சேதமடைந்தது. 2 தூதரக அதிகாரிகள் உட்பட 7 வீரர்கள் கொல்லப்பட்டனர். இதனால் ஈரான் கடுங்கோபத்தில் உள்ளது. இந்த தாக்குதலையடுத்து எந்நேரமும் இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்தலாம் என்று பதற்றம் நிலவி வந்தது. இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்தலாம் என்பதால் மறு உத்தரவு வரும் வரை இந்தியர்கள் இஸ்ரேல், ஈரான் சுற்றுலா செல்வதை தவிர்க்குமாறு இந்திய வெளியுறவுத்துறை அறிவுறுத்தியுள்ளது. மேலும் அங்குள்ள இந்தியர்கள் உடனடியாக இந்திய தூதரகங்களை தொடர்பு கொள்ளும்படி அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இதேபோல் அமெரிக்கா, பிரான்ஸ் நாடுகளும் பயண எச்சரிக்கையை தத்தம் நாட்டு மக்களுக்கு விடுத்தன. இந்த நிலையில் இன்று ஏப்ரல் 14 அதிகாலை இஸ்ரேல் மீது நேரடி தாக்குதலை ஈரான் தொடங்கியுள்ளது. இஸ்ரேலை நோக்கி ஏராளமான ஆளில்லா விமானங்கள் மற்றும் ஏவுகணைகளை ஈரான் ஏவியுள்ளது. ஜெருசலேம் நகரின் சில இடங்களில் பயங்கர சத்தங்கள் கேட்டதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. ஈரானின் இந்த தாக்குதலுக்கு இங்கிலாந்து, பிரான்ஸ் உள்ளிட்ட நாடுகள் கண்டனம் தெரிவித்துள்ளன.
சென்னை பல்லாவரத்தில் வேல்ஸ் பல்கலைக்கழகத்தின் 14வது ஆண்டு பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. இளங்கலை பட்டதாரிகள், முதுகலை பட்டதாரிகள் மற்றும் PhD உட்பட மொத்தம் 4555 பட்டதாரிகள் இந்த பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்டனர். பட்டமளிப்பு விழாவில் 80 தங்கப் பதக்கங்கள் மற்றும் 100 PhD பட்டங்களை மாணவர்கள் பெற்றனர். ஆண்டுதோறும் வேல்ஸ் பல்கலைக்கழகத்திலிருந்து கலை, இலக்கியம், விளையாட்டு உட்பட பல துறைகளைச் சார்ந்தவர்களுக்கு கௌரவ டாக்டர் பட்டம் வழங்கப்படும். அந்தந்த துறைகளில் சிறந்து விளங்குபவர்களுக்கு வழங்கப்படும் இந்த கௌரவ டாக்டர் பட்டத்துக்கு திரையுலகிலிருந்து நடிகர் ராம் சரண் தேர்வு செய்யப்பட்டார். அவருக்கு நேற்று டாக்டர் பட்டம் வழங்கப்பட்டது. அதேபோல இஸ்ரோவின் சந்திரயான் 3 திட்ட இயக்குநர் டாக்டர் பி வீரமுத்துவேல் உள்ளிட்டோருக்கும் டாக்டர் பட்டம் வழங்கப்பட்டது. ராம்சரணின் தந்தையும் நடிகருமான சிரஞ்சீவி தனது எக்ஸ் தள பக்கத்தில், தமிழ்நாட்டில் புகழ்பெற்ற கல்வி நிறுவனமான வேல்ஸ் பல்கலைக்கழகம் ராம் சரணுக்கு டாக்டர் பட்டம் வழங்கியிருப்பது எனக்கு ஒரு தந்தையாக பெருமையடைய வைக்கிறது. மகன்கள் இப்படியான சாதனைகளை நிகழ்த்தும் போதுதான் பெற்றோர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். Love you my dear doctor Ram Charan என பதிவிட்டுள்ளார்.
காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் அருகே பறக்கும் படையினர் நடத்திய சோதனையில் 1400 கிலோ எடையுள்ள தங்கக் கட்டிகள் பறிமுதல் செய்யப்பட்டன. இதன் மதிப்பு 1000 கோடி ரூபாய். இதில் 400 கிலோவுக்கு மட்டுமே ஆவணங்கள் இருந்ததால் ஸ்ரீபெரும்புதூர் கோட்டாட்சியரிடம் ஒப்படைக்கப்பட்டது. இதுகுறித்து வருமானவரித்துறை அதிகாரிகளுக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து நடத்தப்பட்ட விசாரணையில் இந்த தங்க கட்டிகள் ஹாங்காங்கில் இருந்து விமானம் மூலம் சென்னை விமான நிலையம் கொண்டு வரப்பட்டுள்ளன. பின்னர் அங்கிருந்து ஸ்ரீபெரும்புதூர் அருகே மன்னூர் பகுதியில் உள்ள குடோன் ஒன்றுக்கு தனியார் செக்யூரிட்டி நிறுவனம் மூலம் கொண்டு செல்லப்படுவது தெரிந்தது.
பின்னர் இந்த தங்க கட்டிகள் அங்கிருந்து பல்வேறு நபர்களுக்கு பிரித்து அனுப்பப்படும் என்று தெரிகிறது. சென்னை விமான நிலையத்தில் இருந்து 400 கிலோவுக்கான தங்கத்துக்கு மட்டும் ரசீது வைத்துக் கொண்டு அனைத்து பாதுகாப்பு அம்சங்களையும் மீறி எப்படி இந்த தங்க கட்டிகள் வெளியே கொண்டு வரப்பட்டன என்பது தெரியவில்லை.
அம்பேத்கர் பிறந்த நாளான சமத்துவ நாளினையொட்டி திமுக தலைவரும் தமிழக முதல்வருமான மு.க. ஸ்டாலின் அண்ணா அறிவாலயத்தில் வைக்கப்பட்டிருந்த அம்பேத்கரின் திருவுருவப் படத்துக்கு மலர்தூவி மரியாதை செலுத்தி சமத்துவ நாள் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டார்.
இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் திட்டத்தில் 3 வழித்தடத்தில் இயக்கப்பட உள்ள ஓட்டுநர் இல்லாத மெட்ரோ ரயில்களை தானியங்கி செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்ப அடிப்படையில் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. சென்னையில் இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் திட்டம் 3 வழித்தடங்களில் செயல்படுத்தப்படுகிறது. இந்த 3 வழித்தடங்களில் பணிகள் முடிந்த பிறகு 138 ஓட்டுநர் இல்லாத ரயில்களை இயக்க மெட்ரோ ரயில் நிறுவனம் திட்டமிட்டுள்ளது. ஒவ்வொரு மெட்ரோ ரயிலும் 3 பெட்டிகளை கொண்டிருக்கும். முதல் கட்டமாக ஓட்டுநர் இல்லாமல் இயக்கப்படும் 3 பெட்டிகளை கொண்ட 26 மெட்ரோ ரயில்களையும், இரண்டாம் கட்டமாக 36 மெட்ரோ ரயில்களையும் தயாரிக்க ஆல்ஸ்டோம் டிரான்ஸ்போர்ட் இந்தியா நிறுவனத்துக்கு ஒப்பந்தம் வழங்கப்பட்டது. இந்த ரயில்கள் பொது பயன்பாட்டுக்கு அனுப்புவதற்கு முன்பு ஆண்டுக்கு விரிவான சோதனைக்கு உட்படுத்தப்படும். அடுத்த ஒரு மாதத்தில் இந்த ரயில்கள் தயார் செய்யப்பட்டு அதன் பிறகு சோதனை முயற்சி செய்யப்படும். முதல் கட்டமாக 4வது வழித்தடத்தில் பூந்தமல்லி மற்றும் போரூர் இடையே இயக்கப்படும் என்று கூறப்படுகின்றது.
கேரளாவைச் சேர்ந்த அப்துல் ரஹீம் 2006 சவுதி அரேபியா சென்றார். அங்கு அப்துல்லா என்பவரின் வீட்டில் கார் ஓட்டுநர் வேலை கிடைத்தது. அப்துல்லாவின் மகன் மாற்றுத்திறனாளி. அந்த சிறுவனையும் பராமரிக்கும் பொறுப்பு ரஹீமிடம் ஒப்படைக்கப்பட்டது. ஒருநாள் சிறுவனை காரில் ரஹீம் அழைத்துச் சென்றபோது சிறுவனின் கழுத்தில் இணைக்கப்பட்டிருந்த செயற்கை சுவாசக் குழாய் மீது ரஹீமின் கை தவறுதலாகப்பட்டதில் மயக்கமடைந்து பின்னர் பரிதாபமாக மரணமடைந்தான். பெற்றோர் தொடுத்த வழக்கில் ரஹீமுக்கு 18 ஆண்டு சிறை தண்டனைக்கு பிறகு மரண தண்டனை விதித்து தீர்ப்பளித்தது. இது கொலை அல்ல விபத்து என்று ரஹீம் சார்பாக பல்வேறு அமைப்புகள் வாதிட்டன. இறுதியில் நஷ்ட ஈடாக இந்திய மதிப்பில் 34 கோடி ரூபாய் அளிக்கும் பட்சத்தில் மன்னிப்பு அளிக்க பாதிக்கப்பட்ட பெற்றோர் தரப்பு முன்வந்தது. மேலும் ஏப்ரல் 18 தேதிக்குள் 34 கோடி ரூபாய் செலுத்தினால் மரண தண்டனையிலிருந்து விலக்கு அளிப்பதாக கூறப்பட்டது. சவுதியில் 18 ஆண்டுகளாக சிறையில் சிக்கித் தவித்து மரணத்தின் விளிம்பில் இருக்கும் ரஹீமை காப்பாற்ற ஒட்டுமொத்த கேரள மக்களும் ஒன்று திரண்டனர். இதற்காக ஒரு செயலி, 5 வாட்ஸ் அப் குழுக்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. 20 நாட்கள் முன்பு வரை 2 கோடி ரூபாய் மட்டுமே வசூலானது. ஆனால் கடந்த சில நாட்களாக நன்கொடை குவிந்தது. கடந்த வெள்ளிக்கிழமை பிற்பகல் 34.4 கோடி ரூபாய் நிதி திரட்டப்பட்டுவிட்டதாக ஒருங்கிணைப்புக் குழு அறிவித்துள்ளது. ஒரு அப்பாவியை காப்பாற்ற சாதி, மதம், இனபேதம் பாராமல் கேரள மக்கள் ஒன்று திரண்டு செய்திருக்கும் இந்த செயல் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இன்று 22 கேரட் தங்கம் விலையில் மாற்றமில்லை. ஒரு கிராம் தங்கம் 6780 ரூபாயாகவும் 8 கிராம் தங்கம் 54,240 ரூபாயாக விற்கப்படுகின்றது. இன்று வெள்ளி விலையில் மாற்றமில்லை. ஒரு கிராம் வெள்ளி 89 ரூபாயாக விற்கப்படுகின்றது.